அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன் அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன் ஆதிசக்தி அன்னை தந்தபாலன் அவன் அசுரத்தம்மை வென்ற வடிவேலன் நல்ல அமுதும் எனுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன் அரணரார் குருவாமூயன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அணுகூலன் குழந்தையாக குமரனாக கோவநாடை துறவியாக குழந்தையாக குமரனாக கோவநாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய வினைகள் யாவும் வெல்வேன் இந்த குவலயத்திலோர் கலியுக பெரு வரத நாட்டிகண்டருளும் கந்தனை கும்பிட்டெந்தன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன் உள்ள குமுறல் ஓய்ந்தேன் நல்ல வழி செல்வேன் நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றும் நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றும் நிமல நாம் குழந்தை முருகேசன் அவன் நித்தில புன்முருவல் வள்ளினேசன் இந்த நிணிலந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும் நித்ய ஜோதி வடிவமா பிரகாசன் தூரன் நெஞ்சை நீங்காதென்றும் அங்கு வாசன் தூரன் நெஞ்சை நீங்காதென்றும் அங்கு வாசன் அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன் அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன் ஆதிசக்தி அன்னை தந்தபாலன் அவன் அசுரத்தம்மை வென்ற வடிவேலன் நல்ல அமுதம் எனும் ஓர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை சேகுகன் அரணரார் குருவாமூயர் சீலன் என்றும் சுரந்தே காக்கும் அணுகூலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அணுகூலன்